ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஹாப்பி நியூ இயர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நியூ இயர் ராசி பலன்கள். இந்த பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளான ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இருக்கக்கூடிய கிரக நிலவரம். ஏன்னா வருஷா ஃபுல்லா வருஷம் ஃபுல்லாக கிரக நிலவரம் மாறிட்டே இருக்கும். இந்த ஒன்னாம் தேதி என்ன கிரக நிலவரமோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த வருஷத்தினுடைய பலன்களையும் கூட கழிச்சு பலன் சொல்ல போறோம். இந்த வருஷ ஆரம்பத்துல குரு பகவான் ரிஷபராசியில வக்ரகதியில இருக்காரு. பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில இருப்பாரு. பிப்ரவரி நாலு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. செவ்வாய் கடகராசியில நீச்சஸ்தானத்துல வக்கரமா இருக்காரு. கேது பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் பண்றாரு. விருச்சிக ராசியில புதன் குருவின் வக்கர பார்வையில நேரடி பார்வையில. தனுசு ராசியில சூரியன், அதாவது மார்கழி மாசத்துல இந்த நியூ இயர் பிறக்கிறது. அதனால சூரியன் வந்து ஆஹ் தனுசு ராசியில இருக்காரு. மகர ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. நாள் கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து மகர ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதே சமயம் கும்பராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல சில கிரக பயிற்சிகள், முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்கு. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை சில கிரக பயிற்சிகள் நடக்கிறது வேற, இந்த மாதாந்திர கிரக பயிற்சிகள் நடக்கிறது வேற. ஆனா இந்த வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேது பயிற்சிகளுடைய நிகழ்வுகள் இந்த வருஷத்துல நடக்க போறது. ஏன்னா இந்த வருஷம் வந்து ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடக்கக்கூடிய வருஷம். உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, உலகத்துக்கே சரி மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூ இரண்டரை வருடங்களுக்கு ஒரு தடவை சனி பயிற்சி நடக்கும். அந்த சனி பயிற்சி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க போறது. மார்ச் இருபத்தொம்போது அன்று சனி பயிற்சி நடக்கிறது. மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி வரைக்கும் இந்த இடத்துல இருப்பார். நடுவில் ஒரு ஒரு ஆறு மாசம் எட் ஏழு மாசம் வந்து அதிசாரமா மேஷ ராசிக்கு போயிட்டு திரும்பி வருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. மீன ராசிக்குள்ள வந்திருக்கிற சனி பகவானுடைய பயிற்சியானது ஒரு அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் மாதிரி. நம்ம எப்படி மாசம் மாசம் அக்கௌண்ட் செட்டில் பண்ணுவோம், வருஷ கடைசியில மார்ச் முப்பத்தொன்னோட ஒரு அக்கௌண்ட் செட்டில் பண்ணிட்டு ஏப்ரல் ஒன்று திருப்பி அக்கௌண்ட் ஆரம்பிப்போம். அது மாதிரி இந்த வருஷம் மா இந்த சனி பயிற்சியானவர் வந்து மீன ராசிக்கு வரும்பொழுது அடுத்த மூணு வருஷத்துல நாம பண்ணின பாவ புண்ணிய கர்மாக்களுக்கு அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் பண்ணக்கூடிய வருஷம். அதனால இந்த இரண்டரை வருடங்கள் மூணு வருடங்கள்ங்கிறது வந்து பல பேர்த்துக்கு நல்ல விஷயத்தையும் தருவாரு, சங்கடத்தையும் சேர்த்தே தருவாரு. அதனால கவனமா இருந்துக்கோங்க.
அதே சமயம் இந்த வருஷத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாசம் குரு பெயர்ச்சி நடக்கிறது. மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு எட்டு மணிக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல ஒரு வருஷம் இருக்காரு. இதுல நடுவுல வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம், டிசம்பர் அஞ்சாம் தேதி வரை குரு பகவான் வக்கரகதியில, அதாவது அதிசார கதியில கடகராசிக்கு உச்சஸ்தானத்துக்கு போயிட்டு திருப்பி வக்கரகதியில பின்னோக்கி மிதுன ராசிக்கு வந்துடுவாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசம் வரைக்கும் அங்கதான் இருக்க போறாரு. இதுக்கு அடுத்ததாக அடுத்த பயிற்சி மூன்றாவது கிரக பயிற்சிங்கிறது வந்து ராகு கேது பயிற்சி மே பத்தொம்போது மே பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விடியற்கால இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் ஆன்டி கிளாக் வைஸ்ல பயிற்சி ஆகிறாங்க. இதுதான் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சிகளை கொண்டு தான் இந்த வருஷத்தினுடைய பலன்களை நம்ம அலசி ஆராய போறோம். இதன் மூலமாக உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டுல ஏற்பட்ட சரிவுகள், சங்கடங்கள் எல்லாம் இந்த வருஷத்திலிருந்து மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். நல்ல மாற்றங்களாக அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ராசி பலன்கள், புது வருட ராசி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி ஏகப்பட்ட குழப்பத்தை, உறவுகளுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி இருப்பார்கள். தவறான நட்புகளை ஏற்படுத்தி இருப்பார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலையை விட வச்சிருப்பார். நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலலாம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட, கலீக்ஸ், சக பணியாளர்களிடம் மனபேதங்களை ஏற்படுத்தி அந்த இடத்துலேருந்து இவர் போனால் போதும் அப்படிங்கிற லெவலுக்கு உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் தான் அதுக்கு காரணமாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது தெரியாமல் இருந்திருக்கும். முரட்டு தைரியத்தில், குருட்டு தைரியத்தில் சில தவறான முடிவுகள் எடுத்து அதனாலேயும் உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது மாற்றங்கள் நிகழும். என்னன்னா உங்கள் கௌரவம் கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் வேலை ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு வேலை இல்லாமல் இருக்கீங்க. இப்போ வேலைக்கு போய் ட்ரை பண்ணீங்கன்னா அவங்க வந்து இந்த இடத்த ரெஃபர் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஓகே அப்படின்னு ஒரு கமா வைப்பாங்க. அந்த கமா இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மேனேஜர் பதவி கிடைக்காது, அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்லாட்டி எக்ஸிக்யூட்டிவ் லெவல் மே பதவி தான் கிடைக்கும். இந்த பதவியை விட்டு கொடுத்துக்கணும். அல்லது உங்களுக்கு கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கு ஒரு ஒரு பதவி கீழே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி அப்படி தான் கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து சம்பளம் கம்மியாக வருது சார் அப்படின்னு சொன்னாங்க. கவலைப்படாதீங்க, நல்லது நடக்கும். நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு முயற்சி எடுக்கணும். உழைப்பு அதிகரிக்கும், வருமானம் குறைவாக இருக்கும். இதுதான் இந்த வருஷத்துக்கு உண்டான பலன். இதில் இன்னும் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால், வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்புக்கேற்ற லாபம் வரும். ஆனால் அந்த லாபம் வந்து பணமாக வராது, கைண்டாக வரும். கைண்டாக வரும்னா உங்களுக்கு ஏதாவது பொருளாக வரும். சில விஷயங்கள் வந்து டிஸ்கவுண்டட் கூப்பனாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஐந்தாம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறதும் உங்களுடைய ராசிக்கு ராகு வரதும் உங்களுக்கு தேவையில்லாத சில குழப்பங்களை ஏற்படுத்தினாலும் குருவின் பார்வையில் ராகு இருப்பார். அதனால கு ராகு உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை படுத்த மாட்டார். ராகுனால பிரச்சனை கிடையாது. பிரச்சனை யாராலுன்னா இரண்டாம் இடத்து சனி நான்காம் இடத்த சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால உடலை வருத்தி வேலை பண்ணக்கூடிய சூழ்நிலை, உடம்பு அசதி ஏற்படும், உடம்புல வியாதி இருக்கும், வியாதியை மீறி நீங்கள் வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை வளர்த்துக்கொள்வது ஒரு விதமான பரிகாரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துங்கிறது வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு தேவைப்படும். நீங்கள் நிலம் சார்ந்த தொழில் பண்ணுறீங்க, அதாவது விவசாயம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்கன்னு ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போம். நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து வீடு வா வாடகைக்கு பிடிச்சி கொடுக்குறீங்க. அவர் வாங்க எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் அவர்கிட்ட அவர் வாடகை கொடுக்கறதே கஷ்டம்ன்ட்டு. உங்கள் இளகிய மனசுக்கு அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணோன்ட்டு இதுவும் ஒரு பரிகாரம். நீங்கள் அவருக்கு வீடு மாற்றுறதுக்கு போய் கூட நின்று ஹெல்ப் பண்ணுவீங்க, அதுவும் ஒரு பரிகாரம். உடல் ரீதியாக வேலை செய்ய வேண்டும், கஷ்டப்பட்டு உடம்பால் வேலை பண்ணணும். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா, நீங்கள் வந்து உங்களுடைய உங்ககிட்ட வேலை பண்ணுறவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் வந்து ஆளுங்களை வச்சுக்காம நீங்களே நாற்று நடுறதுலேருந்து நீங்களே கதிர இருக்கிறதுலேருந்து எல்லாமே நீங்களே பண்ணணும். அந்த மணலை புரட்டி போடுறது, அந்த அந்த அதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, அதாவது அந்த விவசாய நிலத்தை உழறது, இதெல்லாம் நீங்களே பண்ணணும். நீங்கள் டிராக்டர் வச்சு உழறீங்களோ, இல்லை மாடு வச்சு உழறீங்களோ, இல்லை நீங்களே வந்து அகப்பை வச்சு உழறீங்களோ, அது உங்களுடைய கஷ்டம். உடல் உறுப்பை கஷ்டப்படுத்தணும், உடம்புலேருந்து ரத்தம்லாம் வேர்வையாக சிந்தணும். அப்படி சிந்தி உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைஞ்சதுன்னா உங்களுக்கு இது ஒரு பரிகாரமாக அமையும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த வருஷத்துல எங்களுக்கு நல்லது ஏதாவது இருக்குமா சார் அப்படின்னா, குழந்தைகளால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம். உங்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அடுத்தவங்களால தான். மனைவி, மக்கள், குழந்தைகள், உங்களுடைய பெற்றோர், தாயாருக்கு ஆரோக்கிய சங்கடம் வரும். அதனால அம்மாவுடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. அதே சமயம் இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையால் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் அவங்களும் உங்களுக்கு சில வருத்தங்களை ஏற்படுத்துவாங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தவறாக இருக்கும். இதெல்லாம் கவனமாக இருந்துட்டால் போதும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் பண்ணணும். உடல் உழைப்பு, தான தர்மங்கள். நீங்கள் பணமாக தான த தான தர்மம் பண்ணாமல் சரி, பொருளாக வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் சரி, அப்படி இல்லையா வாயில்லா ஜீவன்கள், நாய், புறா, குரங்கு, யானை, பசுமாடு இவர்களுக்கெல்லாம் அன்னதானம். அதாவது பசுமாட்டுக்கு வந்து செவ்வாழைப்பழம், நாய்களுக்கு வந்து பிஸ்கெட்டு, ரொட்டி துண்டு இதெல்லாம் போடணும். குரங்குக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணும். யானைகளுக்கு வந்து தேங்காய் இளநி இல்லாட்டி பூசணிக்காய் இந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கணும். எங்கேயாவது கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே ஒரு யானை இருக்குது, அது வந்து இந்த திருச்சி போன்ற கோயில்களெல்லாம் யானைகள் இருக்குது. அந்த யானைக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுங்க. அந்த யானைகள் சந்தோஷப்பட வேண்டும். அந்த யா யானையை வந்து நீங்கள் போய் துன்புறுத்தக்கூடாது. யானையை தூரத்துலேருந்து பார்க்கணும், அதோட அழகை பார்த்து ரசிக்கணும். ஏன்னா அதனுடைய முகம் வந்து ஓம் பிள்ளையாருடைய உருவமாக இருக்குது, ஓம்காரம் அங்கே தெரியும். அந்த இடத்துல யானையாக பார்க்கக்கூடாது, அங்கே இருக்கக்கூட ஓம்காரத்தை பார்க்க வேண்டும். ஓம்காரத்தை பார்த்தால் உலக, அதாவது அந்த அண்ட சராசரத்தை பார்த்த அந்த யோகம் கெட்டும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதை தவிர உங்களுக்கு உடல் உழைப்பு, உடம்புல ரத்தம் சுண்டுற மாதிரி வேலை பண்ணணும். ரத்தம் சுண்டி வேர்வையாக சொட்டணும். இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம். இதுவரை உங்கள் ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் எனும் விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் நம்பரில் நேராக வரத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக வெளியூரில் இருக்கிறவங்க, நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருக்கிறவங்க அந்த எயிட் ஜீரோன்னு ஆரம்பிக்கக்கூடிய நம்பரில் நீங்கள் வா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாக வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணினா ஆடியோ மெசேஜாக உங்களுக்கு பலன்கள் அனுப்பி வைக்கப்படும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.